பேச போகின்ற கூட்டங்களை காட்டிலும் மிக லாபகரமான கூட்டம் எது தெரியுமா? பிரமாதமா யாராவது பேசினாங்கன்னா அதை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றவர்கள் தான் பாக்கியசாலிகள், பேசுகின்றவர்களை விட. இன்றைக்கு நான் மிக ஆழமாக என்னுடைய மனம் அசைக்கப்பட்ட ஒரு வினாடியை சொல்லுகிறேன். அண்ணன் அவர்கள் 45-50 நிமிடங்கள் பேசினார்கள். எப்பொழுதும் நான் என் பேச்சின் தொடக்கத்தில் சொல்லுவேன், யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். இங்கே எல்லோரும் காத்திருப்பதே அந்த சொல்லை தேடித்தான். ஏதேனும் ஒரு சொல் கிடைத்து விடாதா என்று. நான் தமிழ் படித்தவள், படிக்கின்றவள். ஆயுள் இருக்கின்ற, மூச்சு இருக்கின்ற வினாடி வரைக்கும் படிப்பதற்கு கோடான கோடி விஷயங்கள் இருக்கக்கூடிய மொழியில் என் தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடியவள் நான். இன்றைக்கு மிக ஆழமாக நான் சொன்னேன், அண்ணா எனக்கு ஒரு அற்புதமான சொல்லை தந்திருக்கிறீர்கள் என்று அவரிடத்தில் சொன்னேன். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று ஆகும் என்று நான் வாசித்திருக்கிறேன். அன்பு இல்லாதவர்களை கூட அதே அறம் கொல்லும் என்ற ஒரு சொல்லை நினைவுபடுத்தி இருக்கிறீர்கள். உங்களுக்கு மனமார்ந்த என்னுடைய நன்றி. புத்தக திருவிழாக்களில் பேச கேட்க போகின்ற பொழுது வருகின்ற லாபங்கள் இவையெல்லாம். மிக சிறப்பான அந்த சொல்லுக்கு பின்னால் இதோ என்னுடைய சொற்பொழிவு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. புத்தகம் என்ன செய்யும், என்ன செய்துவிடும்? புத்தகங்கள் என்ன செய்துவிடும்? எத்தனை பேர் புத்தக வாசிப்பை பற்றி என்ன எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள்? எல்லோரும் நாம் மிக வலிமை கொண்டவர்களாக மாற வேண்டும் என்று நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோமே, இந்த தேடலில் புத்தக வாசிப்பு எதை செய்துவிடப் போகிறது என்றெல்லாம் நான் சிந்தித்தபடி உட்கார்ந்திருந்தேன். இப்படி சொல்கிறேன், இப்பொழுதெல்லாம் நாங்கெல்லாம் தன்முனைப்பு பேச்சாளர்களாக மாறி போயிட்டோம், எழுச்சி கொண்ட பேச்சாளர்கள். ஒரு அம்மா என்ன ஒரு 10 வருஷமா யார் பார்த்தாலும் என்கிட்ட சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? உங்க பேச்சை கேட்காம நாங்க தூங்குறதே இல்லை. நான் கண்ணாடி முன்னால நின்று ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன்.
தூங்க வைக்கவா பேசுற? உன் பேச்சை கேட்டு தூங்குறாங்க. சமீப காலத்தில் தான் ஒரு செய்தி வந்திருந்தது. அந்த செய்தி என்னை அந்த சொல்லுக்குள் இருக்கக்கூடிய பொருளை விளக்கியது. பெண்கள் நிறைய பேர் இருக்கிறோம். வாழ்க்கை எங்களுக்கு சுலபமாக இல்லை. இன்றைக்கு பெண் குழந்தைகள் தினம். இன்னைக்கு சொல்லாம எப்ப சொல்றது இத? அவ்வளவு சுலபம் இல்லை. மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் தஞ்சாவூர்ல இருந்து புறப்பட்டு வர்றதுக்கும் Parveen sulthana சென்னையிலேருந்து புறப்பட்டு வர்றதுக்கும் போக்குவரத்து என்னமோ ஒண்ணுதான். ஆனால் அவர் ஆண் ஒரு புலம்பெயர்ந்து வருவதற்கும் பெண் புலம்பெயர்ந்து வருவதற்கும் இடையிலே பல கோடி மைல்கள் வித்தியாசம் இருக்கு என்பதனை உணர்ந்து கொண்டவர்கள் நாம் என்பதற்காக சொல்கிறேன். பெண்கள் இருக்கிறோம் இல்லையா? இந்த உலகம் நம்மை சிரமப்படுத்துகிறது, நம்மை புரிந்து கொள்வதே இல்லை. வாழ்க்கையில் நம்மை நசுக்குகிறது, நம்மை போட்டு அடிக்கிறது. துன்பத்திலே துவண்டு போய் படுக்கையில் விழுகின்ற பொழுது உன்னால் எதுவும் செய்ய முடியாது, இவ்வளவுதான் உன் வாழ்க்கை என்று மனம் நொந்து கிடக்கின்ற பொழுது தூக்கம் வர மறுக்கிறது. உடனே தொலைபேசி எடுத்து எதையேனும் பார்க்கிறார்கள். நான் வருகிறேன், நான் சொல்லுகிறேன், உலகம் அழகானது, நாளை விடியும், உனக்காகத்தான் சூரியன் வரப்போகிறது, எழுந்திரு, உன் ஒளி வந்தது, நாளைக்கு பிரகாசிக்கலாம் என்று நீ நம்பிக்கை விதைகளை விதைக்கின்ற பொழுது என் மனம் அமைதியாகிறது, நான் உறங்கப் போகிறேன். அப்படி என்றால் நான் உறங்க வைக்கும் பேச்சாளர் கூடத்தான்.